பதினாறு வயசு வந்து மயிலே மயிலே என்ன பாடா படுத்துதடி மயிலே மயிலே. ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron, subscribe my channel, support my channel, click the bell button. என்னடா ஒரு ஒரு வித்தியாசமான பாட்டை, ஒரு ஒரு மார்க்கமான பாட்டை இவன் பாடிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு வந்து யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நம்ம சகோதரர் ஒருத்தர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னா, அந்த கேள்வியை கேட்கும்போது அவன் கேட்டிருக்கும் போதே எனக்கு அவனுடைய சோகங்கள், அவன் சங்கடங்கள், அவன் மட்டும் இல்லை அவனை மாதிரி இருக்கிற நம்ம சகோதரர்கள் நிறைய பேரோட சங்கடங்களை உணர முடியுது. அதுக்கு முன்னாடி நம்ம கெட்டப்பு பார்க்கறது கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். இப்போ நிலைமை அப்படி. ஸோ தாடியெல்லாம் அப்படி தான் இருக்குது. ஓகே, அதனால் பார்த்துட்டு காதல் தோல்வியா கண்ட தோல்வியான்லாம் கேட்காதீங்க. நமக்கு எந்த தோல்வியும் கிடையாது. இருக்கிற வரைக்கும் ஓடுவோம். ஆண்டவனுடைய துணை இருக்குது, அருள் இருக்குது. ஓகே, அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. Rajabaron ஆல்வேஸ் பாசிட்டிவ், அவன் தலை விழும் வரை. ஓகே, டன்னு டன்னு விஷயத்துக்கு வந்துடுவோம். சகோதரன் என்ன கேட்டிருக்கான் அப்படின்னா, இந்த சின்ன வயசுலேயே கடவுள் கடவுள் வந்து கடவுளுக்கு மேலே தான் பழிய போட்டிருக்கான். போட்டு கேட்டிருக்கான், இந்த கடவுள் வந்து சின்ன வயசுலேயே ஹார்மோனை ஜென்ரேட் பண்ணுற வைக்கிறாரே, அதை வந்து கல்யாணத்துக்கு முந்தின நாள் ஜென்ரேட் பண்ண வைக்கலாமே அப்படின்னு வந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கான். இந்த கேள்விக்குள்ள பல விஷயங்கள் அப்படியே பின்னி பிணைஞ்சு போய் கிடக்குது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ஸோ அதை பற்றி ஒரு ஒரு சின்ன இதை சொல்லிட்டு போயிடலாம். அவன் மனசாந்திக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடலாம்னு வந்தேன். ஆக்சுவலாக மனித இனம் மட்டும் இல்லை, உலகில் உள்ள எல்லா உயிரினங்களையும் இறைவன் படைக்கும் போது அதுக்கு அதுக்கான ஒரு பண்பு நலன்களை வச்சு தான் படைச்சிருக்கிறான். காலநிலைகள், அதுக்கப்புறம் சூழ்நிலைகள், இதுக்கு ஏற்ப எல்லா உயிரினங்களும் தன்னை வந்து தகவமைச்சுக்கிறது. எல்லா உயிரினமும் இன்க்ளூடிங் மனித இனமும் கூட. ஓகே, இப்போ நம்ம இருக்கிற கண்டிஷன் இருக்குல்ல, இது நாம வந்து தகவமைச்சுக்கிட்டது. தகவமைச்சுக்குன்னா சூழ்நிலைக்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்கள் உருவாகுதுல, அந்த மாற்றத்தை தான் தகவமைப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ப வாழ மாறிக்கும். இப்போ டைனோசர் காலத்திலேயே சில உயிரினங்கள் இருந்துச்சு. நாள் படகுல அதனுடைய அதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி இருக்கும். அதே மாதிரி தான் மனித இனமும் வச்சுக்கோங்களேன். இப்போ பதினாறு பதினாறு வயசுல அவனுக்கு வந்து ஒரு ஹார்மோன் ஜென்ரேட் ஆகுது. சின்ன வயசுலேயே ஹார்மோன் ஜென்ரேட் ஆகுதுன்னா என்ன கேட்க வரான்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? முதல்ல நான் விளக்குப்படுத்துறேன். என்ன கேட்கறான்னா, அவனுக்கு வந்து இல்லையா பச்சையா நம்மளே பேசக்கூடாது. அவனுக்கு வந்து சில கில்மா எண்ணங்கள்லாம் வந்து அந்த அந்த எண்ணங்கள், அந்த ஆசைகள் எல்லாமே வந்து எப்போ வந்துருது? அதுக்கான பருவம், அதாவது பதினாறு வயசுலேயே வந்துருது. ஆனா அவனால ஒண்ணுமே செய்ய முடிய மாட்டேங்குது. தன் கையே தனக்குதிவேன்னு இருந்துகிட்டு இருக்க வேண்டியிருக்கு. எவ்வளவு நாள் தான் இப்படியே இருக்குது? இன்னும் ஒரு பதினாறு வயசுல ஜென்ரேட் ஆயிருச்சு. இன்னும் பத்து பதினொன்று பன்னெண்டு வருஷம் காத்திருக்க வேண்டியிருக்குது. அதுக்கு பிறகுதான் கல்யாணம் பண்ண வேண்டியிருக்கு. அவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்படுறோமே, என் கஷ்டத்தை புரிஞ்சிக்க முடியலையே, அவ்வளவு கஷ்டப்படுறான் அவன் மட்டும் இல்லை, இப்ப நிறைய பசங்க அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே தான், எல்லா எல்லா மனித இனத்தோட எல்லாருக்கும் அது இருக்கிறது தான். ஓகேவா? இது வந்து நாம கொஞ்சம் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா அதான் தகவமைப்பு. என்னப்பா? இல்லை இல்லைப்பா, தகவமைப்பு. நம்ம வந்து அப்படி பார்க்க போனால் நீ நினைக்கிற க விஷயம் நடக்கும். எப்போ தெரியுமா நடக்கும்? முற்காலத்துக்கு போயிடணும். முற்காலத்துக்கு, பழைய காலத்துக்கு போனோம்னா அப்போ வந்து நம்மளுடைய இந்த உடல் தேவைக்கும் நம்மளுடைய இயற்கைக்கான முன்னுரிமை வந்து அதிகமாக இருந்துச்சு. ஓகேவா? இயற்கையாக என்ன விஷயம் நடக்கும்? ஒரு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த பிறந்த குழந்தை வந்து ஒரு கட்டத்துக்கு பிறகு அது ஒரு பருவம் அடையுது. ஒரு பதினாறு வருடங்களில் பதினஞ்சு வருடங்களில் பருவம் அடையுது. பருவம் அடைஞ்சப்போ அதுக்கு எதிர்பாலினத்து மேலே ஈர்ப்பு வருது.
அண்ணா ராஜாண்ணா,
ஏன்டா உயிரை வாங்காதா, தள்ளி போடா.
யாருமே இல்லையா? யாருமே இல்லையா?
இந்த வீடியோல வருவ நீ, வீடியோல வருடா நீ.
பரவாயில்ல. சரி, யாரும் வரலையா?
யாரும் வரல,
இங்க கார் இப்போ போயிடுச்சா எல்லா காரும்?
போடாங்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. எவ்வளவு முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன் டோஸ்கர். அப்போ எதுல சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஆ ஓகே, முற்காலத்துல நடந்த அந்த சரி இந்த இதுல சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, ஒரு பதினாறு பதினஞ்சு வயசுல அது வந்து பருவடைஞ்சு, பருவடைஞ்ச உடனே அதுக்கு எதிர்பாலினத்து மேலே ஈர்ப்பு வருது. அந்த பாலினமும் அதே மாதிரி ப பருவம் அடைஞ்சிருந்து அப்படின்னா அந்த பாலினத்து கூட வந்து இது வந்து உறவு கொள்ளும், அடுத்தது குட்டியை போடும். இதுதான் இதுதான் நடந்துகிட்டு இருந்தது பழைய காலத்துல. அதுக்கப்புறம் நாட்கள் போக போக கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து ஜென்ரேஷன் மாறி நம்மளுடைய அறிவு மாறி நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து படிப்பறிவெல்லாம் வந்து ஒரு ஒரு கட்டம் வந்த பிறகும் கூட நம்ம இதுலயே வந்து அந்த வயசுலேயே பதினாறு வயசுலேயே கல்யாணம் பண்ணி வைக்கிற முறை இருந்துச்சா அப்படின்னா இருந்துச்சு. பதினாறு வயசு சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஓகே, பதினாறு இல்லாட்டா ஒரு இருபதுலேயாவது கல்யாணம் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு காலநிலையில வந்து மனிதனுடைய உடல் தேவை, அவனுடைய அடிப்படையான மனித அந்த விஷயத்தை தாண்டி அதுக்கு மேலான விஷயங்களுக்கு இந்த மனித இனம் வந்து முன்னுரிமை கொடுத்தது காரணத்தினால அதுக்கேற்ப இந்த உலகமே தன்னை தக தகவமைச்சுக்கிட்டு உலகத்துல உள்ள எல்லா மனித இனமும் தன்னை அதுக்கேற்ப தக தகவமைத்து கொண்டது. அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இன்றைய காலத்துக்கட்டத்துக்கு வந்து பணம், அன்றைய காலகட்டத்துக்கு வந்து அதெல்லாம் இல்லை. ஒரு குகையில வாழ்ந்திருப்பான்னு வச்சுக்கேன், அந்த காலத்துல கட்டத்துல அது தேவையில்லை. அவன் பாட்டுக்கு பிறந்தானா பருவம் வந்துச்சா அவன் அந்த அதுக்கான தொழிலை பார்த்துட்டு போயிருந்திருப்பான். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு பிறகு ஒரு ஒரு குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தா கூட அவங்களுக்குள்ள இருந்த என்ன, இப்போ பருவம் வந்துட்டான், இந்த நேரத்தில் இவன் வந்து வேலைக்கு போனா போலங்கிறதெல்லாம் ரெண்டாவதா இருந்துச்சு. ஒரு குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க, அது ஒரு பெரிய குடும்பமாக இருந்துச்சு. இப்போ அது கிடையாதுல்ல. மிஞ்சி கூட்டு குடும்பமாக இருந்த காலங்களில் சொல்கிறேன், பழங்காலத்தில். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த காலத்தில் இவனுக்கு பருவம் வந்துருச்சு, இப்போ இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவன் அவன் வேலையை பார்க்கணும், அப்புறம் அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவன் வேலைக்கு போவான். இப்படி இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் மாறி போச்சு, குடும்ப சூழ்நிலைகள் மாறி போச்சு, எல்லாமே மாறிடுச்சு, காலங்கள் மாறிடுச்சு. மனிதன் தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டான். அவனுக்கு வந்து இப்போதைக்கு தேவை வந்து ஒரு மனிதனாக வாழ்றான்னா ஒரு மனிதன் தன்னைத்தானே பார்த்துக்கிற அளவுக்கு தனியாக நிற்கணும்.
வீடு இருக்கணும், வேலை இருக்கணும், எல்லாம் இருக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் இவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குது. சமுதாயத்தில் நிறைய மாற்றங்கள் வந்துட்டதுனால அதுக்கேற்ப உலகம் தன்னை தகவமைத்து கொண்டது. அப்போ இப்போ இருக்கக்கூடிய மனித இனத்துக்கு அதிக மனித இனம் வந்து அதிகமாக முன்னுரிமை கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா பணம், அப்புறம் அதை சார்ந்த விஷயங்கள், படிப்பு, இதெல்லாம் நிறைய இருக்குது. சரிதானா? அப்போ உலகம் தன்னை தகவமைச்சுக்கிடும் போது தம்பி நீயும் உன்னை தகவமைச்சுக்கிடணும். ஓகேவா? தன் கையே தனக்கு உதவி தான், வேற வழியே கிடையாது. நம்ம வந்து இப்போ இருபத்தி மூணு வயசு தான் நம்ம கல்யாண வயது. ஆனால் கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தஞ்சு வயசு இருபத்தெட்டு வயசுல தான் கல்யாணம் ஆகும்னா அதுதான் நமக்கான என்னது வரைய நம்ம தகவமைச்சுக்கிட்டது. நம்ம இனம் அப்படிதான் தகவமைச்சிருக்கு இப்போதைக்கு. இனி வருங்காலம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஒருவேளை ஒன்ன மாதிரி பசங்க இப்போ நிறைய பேர் இந்த எண்ணத்திலேயே தவிச்சுக்கிட்டு இருக்கனால வருங்காலத்துல வந்து பதினாறு வயதுலேயே கல்யாணம் பண்ணி வைக்கிற நிலைமை உண்டாகலாம். அதுக்கேற்ப உலகம் தகவமைச்சுக்கிடலாம், அது நமக்கு தெரியாது. ஆனா இப்போ உலகம் தன்னை தகவமைத்து வைத்து கொண்டிருக்கிறது எப்படின்னா இப்படிதான். அதுக்கேற்ப தான் நம்ம வந்து இசைந்து போக வேண்டியது இருக்கிறது. அதனால கடவுள் மேல நீ வந்து கோவப்படாத. அவரு படைச்சது சரிதான், நாம தான் நம்மளை தகவமைச்சுக்கிட்டோமே தவிர கடவுள் நம்மளை தகவமைப்பு தகவமை தகவமைக்கவில்லை. ஓகேவா? டன்னு அந்த கே அந்த இவன் அந்த கொஸ்டினை கேட்டப்போ எனக்கு பயங்கர இதாக இருந்துச்சா, தம்பி எந்த அளவுக்கு உக்கிரமா இருந்திருந்தா இந்த மாதிரி கடவுள்கிட்டயே ஒரு கேள்வி, ஏய் நீ எனக்கு படிப்பை தரலையடான்னு அவன் கேள்வி கேட்கல, நீ எனக்கு பணத்தை தரலையடான்னு கேள்வி கேட்கல. அவன் கேட்ட கேள்வி என்னடே, எனக்கு ஏன்டா சின்ன வயசுலேயே ஹார்மோனை ஜென்ரேட் பண்ணுன, நான் தவிக்கிறேன்டா அப்படி கேட்டிருக்கான். ஓகேவா? சரி, ஓகே, சரி இதுதான். ஓகேவா? இப்போதைக்கு நீங்கள் வந்து நம்ம உலகம் இந்த மாதிரி தகவமைச்சுக்கிட்டதுனால நாம் பண்ண வேண்டியது நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் நல்ல ஒரு லெவலை அடையிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணணுமோ அதை முயற்சி பண்ணுனா நமக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு லைஃப்பை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி தான் உலகத்தை அமைச்சிக்கிறது தகவமைச்சிக்குது. இல்லை அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டே அந்த லைஃப்பை வாழ வேண்டியது இருக்கும். புரியுதா? அதனால் தம்பிகளாக எல்லாரும் என்ன பண்ணுங்கள், உங்கள் படிப்பில் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய அடுத்த லெவல், ஏன்னா உலகம் இப்போ முழுக்க முழுக்க அதுக்கே பார்த்தா தகவமைச்சு ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீ அதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். உலகம் ஓடுற போக்கிலே நம்ம ஓடினாதான் இந்த உலகத்தில் நம்ம இசைந்து நல்லா போக முடியும். இல்லைன்னா கஷ்டப்படுவோம், கஷ்டத்தில் உழண்டுக்கிட்டு இருப்போம். ஓகே, வண்டியில் ட்ரெயின் போயிட்டு இருக்குன்னா அதுக்கேற்ப அது அதுக்கேற்ப போகணும். இல்லை அப்படின்னா கஷ்டம். நான் எதிர்த்து தான் போவேன்னா கஷ்டம். ஸோ படிங்க, வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன செய்யணுமோ அதை இது பண்ணுங்க. இதில் மட்டுமே அதிக கான்சன்ட்ரேஷன் இருக்குது அப்படின்னா நீ வேற எதையுமே சிந்திக்கலைன்னு அர்த்தம். ஓகேவா? உனக்கு மேபி உனக்கு எல்லாம் கிடைச்சதுனால கூட அப்படி யோசிக்கிறியா என்னன்னு தெரியல. மற்ற எல்லா சகோதரருக்கும் சொல்கிறது இதுதான், நல்லா படிங்க, உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவதுக்கு, அடுத்தடுத்த கட்டம்னா அந்த ஒரு கட்டத்தையே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் இந்த கட்டத்தெல்லாம் நல்லபடியாக கடந்தீங்கன்னா நீங்கள் அடைய போகிறது ஒரு அந்த கட்டமும் உங்கள் வாழ்க்கையில் அந்த அதுவும் ஒரு கட்டம். அந்த கட்டமும் உங்களுக்கு வரும், வராமல் யாருக்கும் போக போகிறது இல்லை, எல்லாருக்கும் அந்த கட்டம் வரும். ஆனால் இந்த கட்டத்தெல்லாம் நல்லபடியாக கடந்தீங்கன்னா அந்த கட்டத்தில் போகும்போது வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லை இந்த கட்டமே இல்லாமல் இதை மட்டுமே யோசிச்சுட்டு போனோம்னா அந்த கட்டம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஓகே, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. நான் உங்கள் Rajabaron. கட்டு.